ஹலோ எவ்ரிவன், நடிகர் தனுஷ் சென்சேஷன் நடிகையுடன் காதல் பரபரப்பில் Bollywood. வாங்க என்னட்டு பார்க்கலாம். நடிகர் தனுஷ் கடந்த 3 வருடங்களுக்கு முன் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை விவாகரத்து செய்வதாக அறிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு சட்டப்படி அவர்களுக்கு நீதிமன்றம் கடந்த வருடம் விவாகரத்து வழங்கியது. தற்பொழுது தனுஷ் தமிழ் மட்டுமின்றி ஹிந்தியிலும் நிறைய படங்கள் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் தனுஷ் பிரபல நடிகை மிருணாள் தாகூர் உடன் காதலில் இருப்பதாக Bollywood மீடியாக்களில் செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. சீதாராம் படம் புகழ்பெற்ற நடிகையுடன் தனுஷ் சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் இருந்த வீடியோவும் தற்பொழுது வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு. அவர்கள் டேட்டிங் செய்வது உண்மைதான், தற்பொழுது புதுசு என்பதால் லோக்கியாக யாருக்கும் சொல்லாமல் வைத்திருக்கிறார்கள் என நெருக்கமான ஒருவர் சொன்னதாக செய்தி வெளியாகியிருக்கு. இருப்பினும் இந்த காதல் செய்தி பற்றி தனுஷ் அல்லது மிருணாள் இன்னும் எந்த ஒரு விளக்கமும் அளிக்கவில்லை. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.